ஒரு நாள் ஒரு சீடன் தன் குருவிடம் கேட்டான், குருவே, உங்கள் குரு யார்? இவ்வளவு நல்ல விஷயங்களை நீங்கள் யாரிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள்? குரு புன்னகைத்து, என் வாழ்வில் பல குருமார்கள் இருந்தார்கள். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன். ஆனால் என் வாழ்க்கையில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள் மூவர் என்றார். சீடன் வியந்து, அவர்கள் யார்? அவர்கள் பெயர்களைச் சொல்லுங்கள் என்று கேட்டான். குரு சொன்னார், அவர்களில் ஒருவர் ஒரு 10 வயது சிறுவன், இரண்டாவது ஒரு நாய், மூன்றாவது ஒரு திருடன். சீடன் அதிர்ந்து, இவர்களா உங்கள் குருமார்கள், எப்படி என்று கேட்டான். குரு விளக்க ஆரம்பித்தார். சிறுவன் தந்த பாடம்: நான் புதிதாக ஞானம் பெற்று பல விஷயங்களைப் பற்றி அறிந்திருந்தேன். எல்லோருக்கும் உபதேசம் செய்ய விரும்புவேன். ஒரு நாள் மாலை நான் காட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு 10 வயது சிறுவன் தன் கையில் ஒரு எரிந்த மெழுகுவர்த்தியுடன் செல்வதைக் கண்டேன். நான் அவனை அழைத்து, குழந்தாய், நீ இந்த மெழுகுவர்த்தியை ஏற்றிய போது இந்த ஒளி எங்கிருந்து வந்தது என்று கேட்டேன். சிறுவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்து அந்த மெழுகுவர்த்தியை ஊதி அணைத்து விட்டான். பிறகு என்னிடம், இந்த மெழுகுவர்த்தி இப்போதுதான் எரிந்து கொண்டிருந்தது. நான் ஊதியதும் அணைந்து விட்டது. இப்போது சொல்லுங்கள், அந்த ஒளி எங்கு சென்றது என்று கேட்டான். நான் அந்தச் சிறுவனின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிப் போனேன் என்றார் குரு சீடனிடம். அந்தச் சிறுவன் என் கேள்வியின் மூலமாகவே எனக்கு பதிலளித்து விட்டான். அன்றுதான் நான் கற்றுக்கொண்டேன், நம்மிடம் இருப்பதை குறித்து பெருமை கொள்ளக்கூடாது. அதை காட்டிக் கொள்ளவும் கூடாது. எப்போது யாருக்கு தேவையோ அப்போதுதான் நம் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். நாய் தந்த பாடம். சில நாட்கள் கழித்து நான் ஒரு குளக்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தேன். அங்கே ஒரு நாய் தாகத்துடன் இருப்பதை பார்த்தேன். அது குளத்தருகே சென்றதும் தண்ணீரில் அதன் பிம்பத்தை பார்த்து பயந்து பின்வாங்கியது. 4 அல்லது 5 முறை இப்படிச் செய்த பிறகு நாய்க்கு தாகம் இன்னும் அதிகமானது. பிறகு அது பின்னால் சென்று அந்த குளத்தில் ஒரு நீண்ட பாய்ச்சல் பாய்ந்து வயிறு நிறைய நீர் குடித்தது. அதை பார்த்ததும் நான் ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையில் பயம் வரும், நாமும் பயப்படுவோம். ஆனால் நாம் பயந்துவிட்டால் இந்த உலகில் நாம் ஒருபோதும் என்ன பயம் இருந்தாலும் அதில் ஒரு நீண்ட பாய்ச்சல் பாய்ந்து அந்த பயத்தை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இருட்டில் ஒரு மனிதன் ஒரு சுவரை உடைத்துக் கொண்டிருப்பதைக் கண்டேன். நான் அவனிடம் வழி கேட்டு, நீங்கள் ஏன் இரவில் கூலி வேலை செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அவன், நான் கூலி வேலை செய்பவன் அல்ல, ஒரு திருடன். நான் இந்த சுவரை உடைத்து இந்த வீட்டில் திருடப் போகிறேன் என்றான். நான் அவனிடம், திருடுவது தவறு என்றேன். அதைக் கேட்டு அந்த திருடன் புன்னகைத்து எனக்கு வழி சொல்லிவிட்டான். அப்போது திடீரென எனக்கு உடல்நலமில்லாமல் போனது. அந்த திருடன் என்னை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான்.
3-4 நாட்கள் அவன் எனக்கு நன்கு சேவை செய்தான். ஒவ்வொரு இரவும் அவன் திருடச் செல்வான். ஆனால் வெறும் கையுடன் திரும்பி வருவான். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் நாளை நான் நிச்சயம் திருடுவேன், பெரிய காரியத்தை சாதிப்பேன் என்பான். ஒரு நாள் அவன் உண்மையாகவே ஒரு பெரிய திருட்டைச் செய்துவிட்டு திரும்பினான். அன்று அவன் சொன்னபோது ஏன் என்று தெரியவில்லை, எனக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த திருடனிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம், ஒருபோதும் கைவிடக்கூடாது, தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் நான் அந்த திருடனிடம், திருடுவது தவறு. இந்த மனிதன் இந்த பணத்தை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இரவு தூங்காமல் இந்த பணத்தை திருடி வந்தாயோ, அதை சம்பாதிக்க அந்த மனிதனும் உழைத்திருப்பான் என்றேன். நான் இதைச் சொன்ன பிறகு அந்த திருடன் திருடிய பொருட்களை அந்த மனிதனின் வீட்டிலேயே திரும்ப வைத்து விட்டான். அன்று முதல் அவன் திருடுவதை நிறுத்திவிட்டான். சீடன் குருவின் வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அப்போது குரு சொன்னார், இவர்கள்தான் என் வாழ்வின் மூன்று குருமார்கள். இவர்கள் எனக்கு வாழ்க்கையின் மூன்று பெரிய பாடங்களை கற்றுக் கொடுத்தார்கள். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், வாழ்க்கையை விட பெரிய குரு யாரும் இல்லை. வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நாம் அதை அலட்சியப்படுத்தி விடுகிறோம். ஒவ்வொரு நாளும் நம்மைச் சுற்றியுள்ள விஷயங்கள் நமக்கு ஏதேனும் புதிய மற்றும் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கின்றன. அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கிறீர்களா இல்லையா என்பது உங்கள் கையில் உள்ளது. இந்த கதையை மற்றவர்களுக்கும் கொண்டு செல்ல விரும்பினால் இந்த காணொளியை லைக் செய்யுங்கள். இதனால் யூடியூப் இதை மேலும் பலரிடம் கொண்டு சேர்க்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இது போன்ற மற்றொரு கதையுடன் அடுத்த முறை சந்திப்போம்.